நமஸ்கார கரோடி கிச்சன் யூடியூப் வாட்டியூப் சானல் மாதிரி சுவாக கண்டாத்த நானொந்து இத்தியா ஹேமக்கனங்கடிக் பண்ணா மஸ்து டாய் பக்க எங்கல தெல்கு பொள்ளி எங்க ஷாப்பரோல் பண்ட ஹேமக்கணக்கல ஷாப்பி தெதீத்தி சோ சாரி தூப்பது பரோல்லேரு தெளிக்க பலிந்தே அர்த்து எங்கல மண்டலித பிரீத்த அமிதாஷ் ஷெட்டி ஆக்சுலி கலவரு என்ன ஃபேன் ஆகிப்பார் பட் எனக்கு இன்ஸ்பயர் எனக்கு கொஞ்சம் யானு இஷ்டமாக கும்பாண்டே மாத்திரை அமிதாத்தான் தான் குத்துண்டே கலவருக்கு கலர் ஃபேன் இப்போ கிலோ செலிபிரிட்டி மலைமல்ல செலப்ரிட்டி ஆடு கலவர் ஃபேன் ஆதிப்பார் ஃபேன் ஆதிப்பேரு பட் எனக்கு யான் அவரைக்கும் ஃபேன் ஆகிட்டேன் தான் குத்துண்டே ஆறு பிரத்தி ஒன்ஜில பிரத்தி தினம் தெளி தந்து போயர் ஒன்ஜி ஒர்க்கொஞ்சி அரண் ஒட்டிக்கு ஏறி போயிரு ஆகியனு குஷிட்டு ஆறு அது ஏற ட்ரை மாறு சக்க இன்ச்சப்ப ரீசாதி எல்ல ஆக்சிடை ஆகித்தரு சோ யானப்பா அரேன் தூவரண ஆர ரோடு உடைய திட்டுக்கே எங்க அறநெல்ல முட்ட போய் ஜி யார ஆ ரோடு உடைய திட்டுக்கிற அஞ்சல்பே தூது அரேன் ஆச்சுவேஷன் தூனாக எங்களுக்கு ஃபீல் ஆண்ட் பட் ஆட் ஆ சச்சுவேஷன்ல மோனைபுர கண் பூர தரத்து போதுத்தன ஆச்சுவேஷன்ல ஆர தூங்கும் ஐநோஞ்சி ஈஸிடுஞ்சு மானேஜ் பார்த்திர் ஷான் பேத்தண்ட இதுலீல மலப்பந்தே கென்பந்தே தென் இது சோ யங்க இன்ஸ்பைர்ஜோ அது அஞ்சாத சோ ஆறுவத்தஞ்சு ஃபன் ஏ பலிக் போட்டேன் ஷாப்ப போகல பண்ட ஆரங்க சீரியல் எதாச்சு படுவாத்தோஸ்கிட்ட வந்து இனி யாரு அடையது ஆள வந்துஜி வையாக அடிகாரே வேறு நான் ஃபேவரேட்டு பாரத கட்டி மல்பார்ந்து என்ன மிகி பண்ணுறது ஃபோன் மல்தது யாரு கோடை பாரத கட்டி மல்கொட வந்து இத்தே அந்த அது பாரத கட்டி மல்கொட வந்து இத்தின் மாத்திரம் அது மல்தி சேமது அட்டியே ஸோ எனக்கு கொஞ்சம் ஆஷா ஏன் மணிக்கு பாரதீர்த்த கட்டி மல்கோடு பண்ணுறது என் அறிவாடே அவைத்தை உருப்பெல்லாரில் சொசைட்டாரில் மிக்ஸ் பார்த்தீங்கனா எங்கெல்லாம் உருப்பெல்லார் உருப்பெல்லாரே கப்பு பண்ண கப்பு ஃபுல் கஜேரி அங்க கொடுத்தீங்க ಸೊಸೈಟಿ ದಾರಿ ಊರ್ಪೆಲ್ಲಾರಿ ವೈಟ್ ಅತಿ ಅಣ್ಣದು ಆ ಕಲರ್ ಮರ್ಬಂದು ಹೆಂಗ್ಜಿ ಓಕೆ ಇದ್ ವ್ಲಾಗ್ ತುದಿಪ್ಪಾರೆ ಎಂಗೆ ನಿಜೋದ್ ಪಡ ಕೋಡೆ ವ್ಲಾಗ್ ಅಪ್ಲೋಡ್ ಮಾಡ್ಬಾರ ಇಷ್ಟನೇ ಇದ್ದ ಅಣ್ಣ ತಯತಿನಿ ಅನ್ನ ಏ ಸಂಚನೇ ಯಾನ್ ತಮಿಳ್ನಾಡು ಬಂದಾಗ ಲಿಪ್ಸ್ಟಿಕ್ ಹೊಂದಿತ್ತತೆ ಒಂದು ಫ್ರೆಶ್ ಅಪ್ ಫ್ರೆಶ್ಅಪ್ ಆಂತದಿತ್ತ ಸೊ ಆಯಿಲ್ ಇಲ್ಲಲ್ಲಿ ಲಿಪ್ಸ್ಟಿಕ್ ಅವಲಿ ಕಣಕ್ மறத்து விடுத்தீங்க எனக்கு கனியாக நெனைப்பேஜ்க்கு அஞ்ச கோடுதீ ப்ளாக் ஏன்னு லிப்ஸ்டிக் வாடந்தேன் பிளாக் மல்தே அவ் தாது குத்துட்டா லிப்ஸ்டிக் வாடிச்சின்டா இப்போ பாடு பாடுது பாடு அபேசத்தினாக்களே லிப்ஸ்டிக் வாடிச்சுன்னா சீக்கிரம் பற்றில கற்றுச்சு நெக்ஸ்ட் என்ன பர்சனலி யான் கொஞ்சம் வேலை லிப்ஸ்டிக் பாடுது பாடு ஒஞ்சு தி நான் பாடிச்சுண்டே என்ன ஏசான்னு தூயர்னே வந்து என்னுக்கோட பிளாகு யோச்சனை அப்லோட் பண்ணிணீங்க இப்போ கிளப்பா என்ன பிளாகு காட்டும் நிற்க ஒரு பண்ணிட்டு என் ப்ளாக் பாட்டினாக்கே அஞ்சா இனி அஞ்சனி ஐக்கு ஐக்க போடுவாரு என்னு கூட லிப்ஸ்டிக் பத்தொன்பயே இந்த லிப்ஸ்டிக் கூட மேட்ச் மீ லாங் லாஸ்டிங் லிப்ஸ்டிக் அவன் மித்த ஷாப்பில் வந்து ஃபேன்சிண்டு அர்ஜெண்ட்டு டவுளுக்கு எத்தோட்ட யாரு அஞ்சு ஸ்டிக்கர்ல அஞ்சனே நினப்பே பூஜை எனக்கு அங்கடிக பொக்குண்டா

ఫ్యాన్ పాడా పాతస్కరా లిప్స్టిక్ ఇత్తనా మాత్రం చూనే కలయి ఉండే జరుగుతున్నాయి ఏతే బ్లాక్ ఇతం లిప్స్టిక్ పాడడా మూనే కళ పడూ కొంచెం వైట్ తోచివేరు ఒక వైట్ దాకాలు లిప్స్టిక్ చాయిస్ ఉప్పుకుంటూ పండ బ్లాక్ తిన్న ఒకళ్ళు కెంపు పాడరు వెళ్ళి ఇప్పు ఆ రేట్ కానీ బట్ లిప్ స్టిక్ పన్నెండో చూరు మూనే వి రైట్ తోచే ఓకే పిల్లలు ఎక్కడ దిక్కు ఇత్త దిక్లో ఏ వ్యత్యాసం అప్పట ఎక్కడ ఎంచ తోచుంది ఇంచోజు లేని అయిన ఇంచు ముని పగ్నంతున్నాడు అంతే నన్ను మేకప్ మల్పుజీ ఇదే పౌడర్ లిప్స్టిక్ ఒక ఉంద కొంచెం పాడండల పోల కైల పాడవే చిన్న వాడు ఓకే విధాడుగా లేట్ అండ్ హన్నొందు హన్నెడు గంటే బర్పే మండే అన్న సీ నేను విధానం మల్జీ అయితే నా హస్బెండ్ ఇదే ఉంటాయి బండి బండి ఇంక ఈ బాజాన్ ఎక్కరే కుంటేరే ఉంది అండ్ తెంక్ గొత్తు జీ ఇదే

ಶಿಳಿಗೆ ನೀ ಪಾರ್ಸಲ್ ಇ ಖುಷಿ ಖುಷಿಯಾಗೂ ನೆಡ್ಲ ನೀತ ಟ್ರಿಬಲ್ ಆಡು ಅದಕ್ಕೆ ಖುಷಿಯಾಗಾರ್ಸಲ್ ನಮಗೆ ಒಂದು ಮಲ್ಪ ಆಯಿಟ್ ಪಂಡ ಪಾರ್ಸಲ್ ಇಡು ಒಂಜಿ ಎಟ್ಟು ರಡ್ ರಡ್ ಮುಜು ಮುಜುಂಡು ಉಂಡು ಅದು ಮಕ್ಕ ಐತೆ ಪಾರ್ಸಲ್ ಪಾಡ್ ಬರ್ಪರಿಗೆ ಒಂಜಿ ಪಾರ್ಸಲ್ ಪೋ ಪಾಡ್ನನೆ ಖುಷಿ ಆತ ಇತ್ತಿಂಗ್ ಇದು ಪಾರ್ಸಲ್ ಮಾಡೋದಿಲ್ಲ ಅದೇ ಫುಲ್ ಖುಷಿ ಖುಷಿಯಾಗುಂಡು ಸೊ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೊ ಮಚ್ ಏಯ್ ಆರ್ಡ್ರ್ ಬರೋ ಮಲ್ದಾರು ಎಂಕ್ಲಡಾ ಗೆತ್ತೋನ್ ಹಾಕ್ಲಿ ಗೆತ್ತಾಯ ಬಂಡಾಗಲಿ ಕ್ವಾಲಿಟಿ ಗೊತ್ತುಂಡು ಅತಿ ಅಂಚ ಅದು ಒಂದು ಸಾರಿ ತಲೆ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಅನಿತ್ತೆ ಪಾಡು ಎಂದು ಶಾರ್ಟ್ ವೀಡಿಯೋಗು ಒಂದು ಪುರ ಸೊ ಮಸ್ತ್ ಶೋಕ್ ಉಂಡು ಏ ಏನು ಇಂದು ಒಂಜಿ ಸೀರೆ ಆರ್ಡ್ರ್ ಬಂದು இஜத்தா ஆ நெட்டு ஒன்றுல உஞ்சி பட்டன் இத்தனை ஃபோன் சீரேட்டாக்கே இரண்டு ஜூஸ் எதுக்கொண்டு

ஜப்பூரா பாடுவாரி சீரையில மந்திரி சீரையோ தூப்பாடு அந்த பெத்த பெத்த ஸ்டைல் ஸ்டைல் தான் உன்னை தே போட் சார் எனக்கு ஒம்முனா எனக்கு ஒம்முனா ஆர்ஜரே மக்கா புல்லி என்ன பேட்டர்ன் மூணு பெத்து இட்ஸ் ஆன் ஆன்லைன் சேல் என்ன ஆன்லைன் டெப்ர சேல் ஆயிடுமா நான் வந்து அவங்க தந்து சாஃப்ட் கிரேட் கண போடணும் பாக்கணும் மூணு மூணு பேட்டல்ல இந்த பேட்டல்ல மூணு தோ கம் எங்கே போறே போடுறது பண்ணுங்க அர்யா இது இல்ல கேலப்பா என்ன இல்ல கேல் வேகமா கரணலா வேகமா ஐய்க்கறானே வேக இல்ல கே மா வந்து வந்து போய் அபி யூட்டி பண்ணிடணும் டே

ಮಾಡಿ <laughs> ಪ್ರೋಜನ <laughs> नाको बक्का कुकुडियान मवा बच्छी मारे के लोक आंतारो कुम्भारो बक्कर देवी अवतार यें कुम्भार यें कुम्भार देवी अवतार ठीक हे ते ज्ञान दिगे खुशी ते रेगे दूध बक्का ने दुट्टीज मन पोलाल सीगले तंद्र बसतो यें केना कारणे पुंदा वन एरें कर्ची के दुट्टीज मन तरडी ओ दुपा मक्का दही रे बारले मोल ओला लक कांती नतो मोल बक्का हंगे இல்லடா மாட்ரா மாட்ர ஆন্টি ஏரே கு இஷ்டானது ஆন্টি ஏரே கு இஷ்டானது ஆন্টি கொஞ்சம் லைக்டா லாயே மூட்டை மூட்டை கொண்டா தம்ப்சு అలా వండిలో ఒకటి ఆ బం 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 అది లువారా బక్కా 725 ఓన్లీ ఎకే అప్ లా ఐడ్ కలర్సి ఐడ్ కలర్సి లెట్ చే వకున్నా

ెక్స్ట్ పూరా దియర్ ఎన్ని పూరా యా ఎన్ని దనే కాపురోని దీపాలి ఎందావు ఆ తీరే సత్తుని నిని అం చీర కొనో దివరే హందు ఆ అందం కొనే నిపేట నన్ను స్పాన్సర్ స్పాన్సర్ కాపు నేను నోకి స్పాన్సర్ స్పాన్సర్

மண்ட பய முட்ட பத்தின

ಒಂದು ತೆತ್ತಿ ಉಂಡತ್ತೆ ಕಾಸ್ಟ್ಯೂಮ್ ಕಾಸ್ಟ್ಯೂಮ್ದಾರನ ಪಾಪ ವೆಜ್ ಅರೆ ವೆಜ್ ಬೂಡಿತನು ಎಂಗ್ ನಾನ್ ವೆಜ್ ಬೂಡಿತನು ಪಾಪ ಅರ್ನ ಕಜಪ್ಯಾರ ಹೆಂಗ ಹೊರಗ್ಯರು ಏ ಮಕ್ಕನ ಗಜಪು ಅರೆಗ್ ಬಣ್ಣು ಅತ ಒಂಜಿ ಡೈಲಾಗ್ ಬಂಡೆರಿನಾ ಯಾರ್ ಯಾರ ಹಣೆಯಲ್ಲಿ ಏನೇನು ಬರ್ತಿದೆ ಅದೇ ಸಿಕ್ತಿ ಅಲ್ಲೇ ತುಳಿ ಹೆಂಗ ತೆತ್ತಿ ಶೋಕು ಓಕೆ ನಾನು ಒಣಸ್ ಮಲ್ತದ ದಿಕ್ಕ மீன் கண்டே வந்து உண்டு வந்து என் பூத்தை கல்லை வண்டே பங்குடைய பங்குடைய மீன் போஜன் மார்க்கெட்டு முருமீன் முருமீன்

சூரக்கு நான் சாதிக்க ஒஞ்சி சைடு சாதி கானக்கு ஒஞ்சி சைடு முகி பேர் தைத்தை மிக்கல நில குந்த கேக்கோம்பியாரா தா ஊரியாரா ஓனண்டா கேஸ் சேரா ఓకే అంచనా అదే అరీ కడారాడే నన్నె మీన్ మజిపు కడారాడు అవు అంజన మిక్సిడ్ కడేది గ్రేటర్ పాడు రప్ప టేగా ఆపడు అంతా ఫుల్ టాట్ అని పంపినీ ఫ్రెష్ ఆపు చూరు ఉంటుంది అడితే మూ కై కనుకువరు సేల్స్ తలు దీ దీపావళిదైమ్ మేము సీజన్ టైమ్లో సీజన్ టైమ్ అంతూ కాడే ఉంతిన కొంచెం అక్కడ ఇలా పత్ లాక్కుండు పత్కుండు పద్రెడ్లు లాక్కుండు సో పాప అక్కడే కొంచెం ఏత్ ఫీల్ అది పోండా కార్ దాడి కుతా ఖాళీ అనిప పోతాను పతంజ్ గంట నాలుగు గంట ఎంత ఉంటుంది కార్ దాడి పూరా కుత్తుండు విత్ పాపంతి பாரதிர பதில் புண்டி முல்பா நீர் ஆண்ட் பண்ட புண்டி மல்தி அருந்துள்ளே பியர் மல்தி புண்டி வந்து புண்டிபுர பைநகர் கஜிப்பு மிகண்டர் வாடிய முப்பத்தொலி மீன் கோவிந்தமல் மலபோட புண பண்ட ಈ ತೆಲಿಯ ಮೀನುಗೆ ಈ ರೆಡ್ ಮೋಜು ಮೀನು ನೇರೆ ಸಪ್ರೇಟ ಫ್ರೈ ಮಲ್ಪ ರೀ ಬಂದಿದ್ದೆ ಬಂಗುಡಿ ತೊಟ್ಟಿಗೆನೇ ಯಾನ್ ಪಾಡು ಅರೆ ಇಪ್ಪ ಕೊಂದು ನಮ್ಮ ಮೀನು ಪಾಡುಗೊತ್ತಿ ಟೇಸ್ಟ್ ಎಂಚ ಚಾಪುಂದು ಯಾನೂಮ್ ಇಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಮಲ್ ಪೂಜಿ ಬಟ್ ಇನ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ದಾಯ ಬಂದೆಕ್ಕೆ ಸ್ಮಾರ್ ಸುಸ್ತ ತಡೈ ಕೋಸ್ಕರ ನನಕ ಕೂಡ ಫ್ರೈ ಮಲ್ ಬೋಡೆ ಪನ್ ತಿನ್ನ ಕರೆ ಬಿಚ್ಚಡಿ ಯಾನೂಮ್ ಪಾ ಇಕ್ಕೆ ಒಟ್ಟೇ ಬಾಡೊಂದಲ್ಲೆ ಬಡೂರ್ ಮುಂಚೆನೇ ಮುಲ್ಪ ಪುಂಡಿ ರೆಡಿ ಆತನು ಕೂಡ ಅಬ್ಬಾ ಪಾಪ ನನಗೆ ಗಹಾನ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ತೆ ಪುಂಡಿಗೆ ಗಟ್ಟಿ ಆತನು ಪುಂಡಿ ಇಂಚನೆ ಪುಣ್ಯತೆ ಬೊಕ್ಕ ಹಿಂಗೆ ಸಾಫ್ಟ್ ಪುಣ್ಯಮಲ್ಪ ಹೆಂಗೆ ಗೊತ್ತುಚ್ಚಿ ಸೊ ಗಟ್ಟಿ ಆತನು ಬೊಕ್ಕ ಏನೋ ಗೊತ್ತುಂಡೆ ಅನೇಕ ಗಹನ ಹೆಲ್ಪ್ ಮಲ್ತೆ ಪಾಪ ಗಹನ ಮಸ್ತ್ ಪುಂಡಿ ಪುಣ್ಯಮಲ್ತಿ ಏನಕ್ಕೆ ಕೊ ರೆಡಿ ಆ ಪುಂಡಿ ಎಲ್ಲ ಮಿನಿ ಪುಂಡಿ ಉರಿ ಅರೆ ಅರೇ ಪುಡ್ಬಾರ್ದು ಓಕೆ ಹೆಣ್ಣ ಬಂಗೂಡೆ ಇನ್ನು ರೆಡಿ ಆ ಶೋಕಾತಣ್ಣು ಏನು ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ದೇತೆ ಇನ್ನು ನಾನು ಎಟ್ಟೆ ಒಂದು ನಿನ್ನೆ ಬಟ್ ಓಕೆ ಶೋಕಾತಲ್ಲ ಮಲ್ಪರ ಇಜ್ಜೆ ಗುಡ್ದೀಪಾಗ ರೆಡಿ ಅವನು ಇನ್ನಿ ಇತ್ತೆ ಇನ್ನೀ ಹೋಮ್ ಮೇ ಈ ಸಲಿದ ಹೋಮೇಡ್ ಗುಡ್ದೀಪಾದ ಇನ್ನೇ ಮಲ್ಕೊಡುಂಡ ವಾರ ಉಂಡು ನಾನಲ್ಲ ಟೈಮ್ ಬೈಯಕ್ಕೆ ಬರ್ತದ ಮಲ್ಪಡು ಅಥಗ ಹಾ बुगेना चाणी पलिर बड़ा रहा है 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 बड़ा रहा எ ஜப்ப கண்ட கட்டல காலியாவே ஒரே என்ன மாதிரியே தெப்பரே ಗಂಟೆ ಹತ್ತಿರ ಐದು ಕೂತುಂಡಿ ಹೊರ್ಮ ಒಂದು ಬರ್ತದೆ ತೊಣಸ್ಕೊ ಅಂತಂದು ಲೈನ್ಗಳು ಡಿ ಆಲ್ರೆಡಿ ಏನು ಈ ತಿಂತೆ ಒಂಚೂನ್ ಜಸ್ಟ್ ಒಂಚೂರು ಟೇಸ್ಟ್ಗೋಸ್ಕರ ಒಂದು ಗಹಲ್ಗೋಸ್ಕರ ಕೋರಿ ಸಾರ್ಕ್ ಅಂತೀನಿ ನೀರು